பிராமன் எழுதியனது யாராலும் மாற்ற முடியாது.
யாராலும் மாற்ற முடியாது. சிவன் என்ன சொல்கிறானோ அது நடந்தே தீரும்.
சிவன் என்ன சொல்கிறானோ அது நடந்தே தீரும்.
ஆகையால் நம்ம கையில் என்ன இருக்கு?
ஆகையால் நம்ம கையில் என்ன இருக்கு?
ரொம்ப யோகிடா நீ. சாவா அடிச்சு போட்டு அம்மா கையில பாலும் குடிக்க கூடாதா, அவன் உயிரையும் வாங்குறதுக்கு வந்து நின்று கிடக்கிறிய. உயிர் போனா கூட அவன் கேட்டு வாங்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப திட்டுனா நீ. எவ்வளோ பேர் திருடுறா எப்பா. ஆ ஆ பாடு பாட்டு இல்லையா? ஆனால் அப்பா கண்ண மகாராஜனே,
ஆனால் அப்பா கரண மகாராஜனே,
ஆ எனக்கு
எனக்கு
ஆனால் ஐயா சாமி, நீங்கள் இவ்வளவு தூரம் காசிலிருந்து வந்து
ஆனால் ஐயா சாமி, நீங்கள் காசிலிருந்து இவ்வளவு தூரம் கால்கடக்காக நடந்து வந்திருக்கிறீர்கள்.
மனைவி மக்களை பசியாக இருப்பார்கள் என்று சொல்கிறீர்கள்.
மனைவி மக்கள் பசியாக இருப்பார்கள் என்று சொல்கிறீர்கள்.
தயங்காமல் தேவையான
தயங்காமல் உங்களுக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேட்டு தாராளமாக பெற்று செல்லும் வேதியரே.
தாராளமா
ஆனால் கரண மகாராஜனே,
எனக்கு கேட்க
எனக்கு கேட்க
ஒரு மாதிரியாக இருக்கிறது.
ஒரு மாதிரியாக இருக்கிறது.
ஆனாலும் சாமி வேதியரே, உங்களுக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் தயங்காமல் கேட்டு பெற்று செல்வு.
இருந்தாலும் வந்துவிட்டேன்.
இருந்தாலும் வந்துவிட்டேன்.
நீ கொடுத்தால் என் மனைவி மக்கள் பசியாறுவார்கள்.
நீ கொடுத்தால் என் மனைவி மக்கள் பசியாறுவார்கள்.
நீ இங்கே இப்போ இருக்கும் நிலையிலே
நீ இப்ப இருக்கும் நிலையிலே பணம் பொருள் எதுவும் வேண்டாம்.
பணம் பொருள் எதுவும் வேண்டாம், எனக்கு ஒன்று மட்டும் போதும்.
எனக்கு ஒன்று மட்டும் போதும், அது போதும்.
போதும். கேளுங்க.
ஆனாலும் வேதியரே, உங்களுக்கு உங்களிடமிருந்து என்ன வேண்டுமோ அதை கேட்டு பெற்று செல்வோம் வேதியரே.
ஜோர சொல்லு. ஆதி முதல்
ஆதி முதல் இந்நாள் வரையில் செய்த தர்மங்களை
இந்நாள் வரையில் செய்த தர்மங்களை எனக்கு தானமாக கொடுப்பா
எனக்கு தானமாக கொடுப்பா கரண மகாராஜனே.
கர்ண மகாராஜனே. ரைட்.
ஆனாலும் வேதியரே, நீங்கள் கேட்ட பொருளை நான் இதோ தாராளமாக தருகிறேன்.
தாராளமாக.
பெற்று செல்லும் வேதியரே.
சபாஸ். இவ்வாறாக கிருஷ்ண பரமாத்மா.